அதுக்கடுத்தெல்லாம் ஒரு காலகட்டம்லாம் வருகிற போது வீட்டுக்குள்ளே தனக்குன்னு முக்கியத்துவம் ஒன்று கிடைச்சா அதிகாரம் அப்படின்னு நினைப்பான். அதுக்கப்புறம் சம்பாரிச்சோடனே கூடுதலாக ஒரு சுதந்திரம் வரும். அப்பா அது வரைக்கும் எல்லாவற்றுக்கும் அதட்டி கொண்டு வந்தவர் திடீர்னு அவனே சொல்லுவார், அவனே சம்பாதிக்கிறான் போகிறான், உன் முடிவுகளை நீ எடுப்பா, என்னப்பா எல்லாத்தையும் எங்கிட்ட வந்து கேட்குறேன் பாரு, ஒன்றுக்கு கூட என்ன கேட்காம போகக்கூடாதுன்னு சொன்னப்பா எல்லா முடிவையும் நீ எடுத்துக்கன்னு சொல்கிறப்ப அவனுக்கு தோணும், ஓ பணம் சம்பாதிப்பது அதிகாரம் அப்படின்னு தோணும். அப்படி தான் நினைப்பான். அப்போ அவனுக்கு 24 வயசாகும். ஒரு 26 வயசு 27 வயசு வரப்ப அவனுக்கு ஒரு திருமணம் நடக்கும். மொதல் முறையாக அவங்க அம்மாவுக்கு அடுத்து ஒருத்தி அவளை எதிர்த்து நிற்பான், நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு. அப்போ என் வாழ்வில் வந்த ஒருத்தி என்னை எதிர்த்து நிற்பதா அவளை என் கட்டுக்குள் வைத்திருப்பது அதிகாரம் அப்படின்னு நினைப்பான். எனக்கென்று உருவாக்கப்பட்ட குடும்பம் என்னுடைய ஆளுகைக்கு கீழ் இருக்க வேண்டும், அதுதான் அதிகாரம் அப்படின்னு நினைப்பான். அதுக்கப்புறம் வருவான், 30 வயசில் ஒரு குழந்தை பிறக்கும், 32 வயசில் ஒரு குழந்தை பிறக்கும், ரெண்டு பிள்ளைகள் வளரும், இந்த சண்டைகள் எல்லாம் குறையும், பிள்ளை ரெண்டு பேரும் நல்லா வரணுக்காண்டி ஓடுவான் ஓடுவான் ஓடிட்டே இருப்பான். 40 வயசில் தன்மையாயிருவான். பொண்டாட்டி கோச்சிட்டா கோவம் வராது, சொந்தக்காரன் திட்டினா கோவம் வராது, பிள்ளை படித்தானா படிக்கலையா பாப்பான். நைட்டு 11 மணிக்கு வருவான், தூங்குற பிள்ளைய தடவி கொடுத்துட்டு ஊருக்குள்ளே வஸ்தாது மாதிரி சுற்றிட்டு இருந்தவன் சாத்தூர் கடை வீதியில் சாட்டை எடுத்து சுற்றின ஆள் சத்தம் போடாமல் போய் படுத்து தூங்குவான். அன்புதான் வாழ்வென்று அவன் நம்புகிற போது அவன் வயது 40. That's call life starts at 40. வாழ்க்கை 40இல் தொடங்குகிறது.